விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறி வச்சு இப்போ அதிமுகவோட இந்த பிரதான கோஷ்டத்தை கையை வச்சிட்டாரு. தீய சக்தி திமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையை வச்சிட்டாரு. கூடவே தூய சக்தி தவெக அப்படிங்கிறத ஆட் பண்ணி ஒரு ஸ்லோகனா ரைஸ் பண்றாரு.
இது இவர் ஆதவ் அர்ஜுனா கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து பிரச்சாரம் பண்ணாரு, அந்த நன்றி கூட இல்லையான்னு கேட்டாரு. அப்போ ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கணுமா வேண்டாமா? நான் எங்க தீய சக்திக்கு பிரச்சாரம் பண்ணேன், ஏன்டா போய் சொல்றேன்னு ஆதவ் அர்ஜுனா கட்சியை விட்டு நீக்கணுமா இல்லையா? ஆதவ் அர்ஜுனா கட்சியை விட்டு நீக்கிட்டு இதை விஜய் பேசினா அதுல ஒரு நியாயம் இருக்கும்.
ம் ம்
அவர் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கே நாங்க தான் காரணம், கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்தாருன்னாரு.
ம் ம்
திமுக என்ன அஞ்சு வருஷத்துல கெட்டு போச்சு இவங்க சொல்ற மாதிரி தீய சக்தின்னு எம்ஜிஆர் தான் எல்லா நாளும் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
ஸோ அது விஜயோட சந்தர்ப்பவாதம்.
இல்லை, நீங்கள் லாஜிக்கலாக இந்த கொஸ்டின் கேட்கீங்க. பட் ஒரு காமன் ஆடியன்ஸ் வந்து என்ன மாதிரி பார்ப்பாங்க? இவர் வந்து டிஎம்கேவை தீவிரமாக அடிக்கிறாரு, எம்ஜிஆரோட ஸ்லோகனை இவர் யூஸ் பண்ணுறாருங்கிறது தானே கன்வே ஆகும் ஆடியன்ஸ்க்கு.
எம்ஜிஆர் ஓட்டர்ஸ்லேயே ஒரு நாலு சதவீதம் ஸ்டாலின் பக்கம் போயிட்டாங்களே. அப்போ ஸ்டாலின் அவங்க கலைஞர் ஐத்தர் மாதிரி எதுக்கு இல்லையே?
ம் ம்
முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜன் சொல்லும்போது கலைஞர் ஐத்த நாடார்கள் வந்து ஸ்டாலின் எதுக்கு இல்லையே?
ம்
இமானுவேல் சேகரனுக்கு நினைவு நினைவு நாளில் பண்ணல, பிறந்த நாளில் ஒரு அரசு விழா பண்ணும்போது ஸ்டாலின் அவங்க கலைஞர் ஐத்த மாதிரி எதுக்கு இல்லையே? ஸோ ஸ்டாலினே கலைஞரோட அதிக ஓட்டு வாங்குறதுனால தானே அவர் ஏறி போயிட்டு இருக்கிறாரு. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லைங்கிறது தானே இப்போ நிலைமை. வன்னியர் சமுதாயத்தை தவிர ஸ்டாலினுக்கு வேற யார்கிட்டையும் எதிர்ப்பு இல்லைங்கிறது தானே தேர்தல் முடிவுகள் காட்டுது. காமான கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்னு யாரோ நாலு பேரை திருப்திப்படுத்துறதுக்கு நீங்க பேசுனீங்கன்னா டேட்டா அதை சப்போர்ட் பண்ணலையே.
ம் ம்
கலைஞருக்கு எதிர்ப்பு இருந்து அதற்கு பிறகு இன்னைக்கு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தானே. ஸ்டாலின் நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை மூணு எலெக்ஷன்ல போயிட்டாரு.
ம் ம்
மூணு எலெக்ஷன்லயும் மத்திய அரசு ஒன்றும் அவர் கையில இல்லையே, தேர்தல் ஆணையம் ஒன்றும் அவர் கையில இல்லையே.
இல்லை
அப்போ நீங்க ஸ்டாலின் வந்து ப்ரோ ஒன் இயர் நான் ஒன் இயரை கன்சால்டேட் பண்ணுன்னு விக்கிரவாண்டியில் அறுபத்தி மூணு போயிட்டீங்களே, களத்தில் வர முடியாத கோழையாக தானே நீங்கள் போனீங்க. களத்தில் வர முடியாத கோழைகளுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? அதே மாதிரி ப்ரோ ஒன் இயர் நான் ஒன் இயர் கன்சால்டேஷன்னு எழுபது விழுக்காடுக்கு மேலே ஸ்டாலின் போயிட்டார ஈரோடு கிழக்கில். களத்தில் வராத கோழைகள் பேசி என்ன பிரயோஜனம்? உறுதியாக அந்த ரெண்டு இடைத்தேர்தலுக்கும் எஃபெக்ட் இருக்குது. நீங்கள் களத்துக்குள்ளே வராமல் ஓடிட்டீங்க. அதனால தான் சீமான் உங்களை களத்தில் வராத கோழை நாய்கள்னு உங்களை தான் மெயினாக போட்டு அடிக்கிறார்.
இல்லை, இப்போ இடைத்தேர்தல் முடிவை வந்து நம்ம ஜென்ரல் எலெக்ஷனோட கம்பேர் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக அங்கே ஒரு போலரைசேஷன் இருந்து அதே டைப் போலரைசேஷன் வட தமிழகத்திலே வரும், மேற்கு தமிழகத்திலே வரும். அந்த போலரைசேஷனில் நம்ம பிஞ்சு போயிடுவோம், ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம்னு பயந்து தான் என்னைக்கு கடல்ல அலை ஓயிறது களத்தில் குளிக்கிறதுனா நீங்கள் ஓடிட்டீங்க. இப்பவும் அதே போலரைசேஷன் வந்தீங்கன்னா தொண்ணூறு தொகுதியில் விஜய்க்கு போடுறதுக்கு கேண்டிடேட்டே இருக்காது. அதே மாதிரி மேற்கு மண்டலத்திலும் போலரைசேஷன் வந்துன்னா
இல்லை, ஆனால் இன்னும் மூத்த நிர்வாகிகள் நிறைய பேர் வர போகிறாங்க. ஸோ எங்களுக்கு அந்த இஷ்யூ இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கிளைம் பண்ணுறாங்க.
போலரைசேஷனை பற்றி அவங்க பேசலை.
போலரைசேஷன் இல்லை, கேண்டிடேட்ஸ் போடுறதை பற்றி சொல்கிறேன்.
அது நிரூபிச்சாதானே நம்ப முடியும். நீ முப்பத்தொன்பது போட முடியல, கமல்ஹாசன் முப்பத்தொன்பது போட்டாரு, லெட்டர் பேடா இருந்தீங்க. இரநூத்தி பத்து நாள் போட்டால் தானே நான் ஒத்துக்க முடியும். பிறந்த நாள்னு சொன்னீங்க, இரநூத்தி பத்து நாள் தொகுதியிலும் பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்ததாட்டு அன்னதானம்னு சொன்னீங்க. முப்பத்தஞ்சுக்கு மேலே இல்லை. நான் ஆதாரத்தை இன்னும் கேட்குறேன்.
இந்த இந்த மாதிரி இவர் காதில் பூ சுத்துற இதை பெருசாக போடக்கூடிய பத்திரிகைகளாவது ஒரு இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது கேண்டிடேட்டுக்கு மேலே இல்லை, மிஞ்சி போனால் ஐம்பது கேண்டிடேட் மேலே இல்லைன்னு ஆர்டி சொல்கிறாரு. நீங்கள் இரநூத்தி பத்து நாலுலையும் அன்னதானம் போட்டதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னு கே கேட்குறீங்களா? யாராவது உங்கள் எம்ஜிஆர் வலைவலிக்கு அவர் தந்தா கூட நான் அடுத்த இதில் சொன்னால் கூட நான் தப்பாக பேசிட்டாங்க, அவங்க இரநூத்தி பத்து நாளையும் போட்டுட்டாங்க, கேண்டிடேட் இருக்குது, அவங்க ஒன்றும் பொய் பிரச்சாரம் பண்ணலை, அவங்க வந்து பிராண்டிங் பண்ணலை, சினிமாவுக்கு வசூலுக்கு பொய்யா சொன்னது மாதிரி இதுலேயும் பொய்யா சொல்லிட்டு தெரியலைன்னு நான் ஒத்துட்டு போயிடுவேன். நீங்கள் அதுக்கு ஆதாரம் கொடுக்க முடியல இன்னைக்கு வர. அடி அடின்னு அடிக்கும்போது என்னை பற்றி மீண்டும் பேசுவீங்க. உங்களுக்கு ஸ்டாலின் கலைஞரோட மேலே நிற்கிறாரு, ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான், ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை வன்னியரை தவிர இன்னும் சொல்றதெல்லாம் உங்களுக்கு தாங்க முடியல. மீண்டும் ஸ்டாலின் ஜெயிப்பாருங்கிறதும் நீங்க எடு நீங்க எதிர்க்கக்கூடிய ஓட்டு ஸ்டாலின் எதிர்ப்பு ஓட்டு தான். நீங்க நீங்க எடுக்கக்கூடிய ஓட்டு ஸ்டாலின் எதிர்ப்பு ஓட்டு தான். எடப்பாடியை தான் மெயினாக பலவீனப்படுத்துறீங்க. சீமான் உங்களோட ரெட்டை வேஷத்தையும் உங்களுடைய பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு நீங்க பேசாததையும், தமிழிலிருந்து வந்தது தான் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ங்கிறதுக்கு நீங்க உங்க சினிமா ஓடுறதுக்காக நீங்க அமைதியா இருக்கிறதையும், நீங்க டாஸ்மார்க் வேண்டான்னு சொல்லாம இருக்கிறதுலையும், சீமான் வந்து பனம்பான் தென்னம்பாலுன்னு அவர் மட்டும் பெரியார் மண்ணு நீங்க சொல்றதுலையும், பெரியாரே மண்ணுன்னு சீமான் சொல்றதுலையும், திராவிட சுடுகாடு எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதி எல்லாம் அகற்றி போட்டுக்கிட்டு கடற்கரை அழகுபடுத்துன்னு சொல்றதுலையும் உங்களை கம்பேரிசன்ல சீமான் கமல்ஹாசன் கம்பேரிசன்ல வளர்ந்த மாதிரி பெருசா வளருவார். நான் ஆதாரத்தோட தான் சொல்றேன். கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொன்னார், சீமான் எம்ஜிஆர் சாராயவாரிகளை கல்வி தந்தையாக்குனாரு, எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலின்னு சொன்னாரு, எம்ஜிஆர் முல்லை பெரியார் இதே மலையாளிக்கு விட்டு கொடுத்தாருன்னாரு, ராஜா முகமது தமிழர் தான் அதை காப்பாத்தினாருன்னார், காப்பாற்ற முயன்றாருன்னாரு. அப்போ அவரு கமல்ஹாசனோட உயர்ந்து வந்து நின்னாரு. அதே மாதிரி நீங்க எம்ஜிஆரை சொல்லும் போது இப்பவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புல எம்ஜிஆர் மேனன் அவர் வந்து தன் ஜாதி அம்பலப்பட்டு போகணும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னு தமிழ் ஜாதிகளுக்கு வண்ணார் நாவிதர் குயவர் முத்தரையர் யாதவர் செங்குந்தர் போன்ற பல ஜாதிகளுக்கு பரவலா தமிழகம் முழுவதும் வாழக்கூடிய ஜாதிகளுக்கு எம்ஜிஆர் அநீதி இழைச்சாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைங்கிறத எம்ஜிஆர் அடிச்சு நிற்கிறாரு. அப்போ நீங்க எம்ஜிஆர் தமிழ்நாட்டின் சொத்துங்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் வச்சு எடப்பாடி நீங்களும் சண்டை போட்டுக்கிடுங்க. எம்ஜிஆர் சமூக நீதிக்கு அநீதி விளைச்சாருன்னு சொல்றதை நம்பக்கூடிய வண்ணார் நாவிதர் குயவர் முத்தரையர் செங்குந்தர் போன்ற சமூகங்கள் வாக்க சீமான் அள்ளிட்டு போறாரு. ஸோ எம்ஜிஆர் ஊழல் பழிச்சாரின்னு சொன்ன கமல்ஹாசனை அடிச்சு தான் சீமான் எட்டு விழுக்காடு வந்திருக்கிறாரு. இப்பவும் எம்ஜிஆர் தூக்கிட்டு பிச்சை எடுக்க போறாரு விஜய். எம்ஜிஆர் கடற்கரையை தூக்கி போட்டு கடற்கரை என் தமிழ் மண்ணில் உள்ள கடற்கரை ஆசிரியா கடற்கரையோட அழகா இருக்குன்னு சொல்ற சீமான் மக்கள் கிட்ட ரெண்டும் போட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டு
சீமானோட ஸ்டாண்ட் கொஞ்சம் தனியானது. அவர் வந்து வேற கைண்ட் ஆஃப் ஆடியன்ஸை கவர் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் பேசுகிறாரு. பட்டு விஜய் வந்து திரும்ப திரும்ப ஏடிஎம்கேவை வீக்கன் பண்ணணும் அப்படிங்கிற ஆங்கிளில் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
அது ஒண்ணுதான் வழி. அதை நான் பாராட்டுறேன். எடப்பாடியை விஜய் வீக்கன் பண்றதை பாராட்டுறேன். sengottaiyan முன்னிறுத்தி வீக்கன் பண்றதை பாராட்டுறேன்.
ஓகே, இப்போ பிஜேபியோ ஏடிஎம்கேவோ யாரும் விஜய் அட்டாக் பண்ணலாம். ஆனால் அண்ணாமலை மட்டும் விஜயை குறி வச்சு அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு. விஜயோட இமேஜை சரிக்க ட்ரை பண்றாரா?
கண்டிப்பா சரிக்க சரி பண்ணணும் அண்ணாமலை. அண்ணாமலை லீடர். பதினெட்டு விழுக்காடு என்டிஏ ஓட்டுக்கு மோடி பிரதமர் வந்த ஓட்டுக்கு அண்ணாமலை ஒரு ஹீரோ. அந்த ஹீரோயிசம் அவருக்கு இருக்கிறத பிடிக்காத நபர்கள் தான் விஜயை தூக்குனாங்க. குறிப்பா பாஜகவில் உள்ள வெறும் பிரசிடென்ட்டுங்க லெவல்ல உள்ள உள்ள ஆட்கள், இவர் லீடருங்க லெவல்ல தொண்டர்களின் தலைவராட்டு ஹீரோவா இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இது விஜய் அடிச்சாதான் அவர் நிற்க முடியும். திருப்பரங்குன்றம் விஷயத்துல இந்துக்களுக்கு எதிராக விஜய் இருக்கிறாருன்னு சொன்னாதான் அண்ணாமலை அதுல லீடரா நிற்க முடியும். அண்ணாமலை தன்னோட நிலைப்பாட்டை சரியா எடுத்து நிற்கிறாரு. எப்படியாவது எம்எல்ஏ போகணும்னு நினைக்கிறவங்க தான் விஜய் கூட்டணிக்கு வந்துட மாட்டாரான்னு விஜய பல நிரூபிக்காத விஜயை தாங்கி பிடிக்கணும். அதுல திருநாவுக்கரசு அண்ணன் அடிச்சுட்டாரு. பல நிரூபிக்காதவரை ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு அடிச்சு தூக்கி போட்டுட்டாரு திருநாவுக்கரசு அண்ணன். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்திட்டையும் அதை சொல்லிட்டாரு. அது பிறகுதான் அந்த தினமலர்ல உள்ள அந்த கம்பக் விஷயம் அப்படியே காலியாச்சு.
இப்போ அண்ணாமலை ஹீரோன்னு சொல்றீங்க, அவர் ஒரு ரிபல் வாய்ஸ் மாதிரி பேசுறாரு, சில விஷயத்த அக்ரஸிவா டீல் பண்றாரு. பட் ப்ரொக்ரெசிவா அச்சீவ் பண்ற மாதிரி அவரால் என்ன பண்ண முடியுது? ஒரு ரிசல்ட்டா சொல்றேன்.
இருபத்தி ரெண்டுல அணி எப்படி அமையுதுங்கிறதுல இருபத்தொன்னுல நாங்க சாதிச்சோம். இருபத்தி ரெண்டுலயும் எங்க கூட சத்திரியன் குருமூர்த்தி இருக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் இதுல இருக்கிறாரு, அண்ணாமலை அந்த இதுல மெயின் ரோல் பிளே பண்றாரு. அது காலம்தான் பதில் சொல்லணும். அண்ணாமலை எடுத்த பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு வாக்குக்குரிய சீட்டை பிஜேபி வாங்கினாதான் இருபத்தொன்பதுல மோடியை எடப்பாடி கலத்தி விடாம இருப்பாரு. ஸோ எடப்பாடியை இருபது விழுக்காடுக்குள்ள நிறுத்தினாதான் இருபத்தொன்பதுல அலையன்ஸ்ல இருப்பாரு. இருபது விழுக்காடு எடுத்தவரை முப்பதுக்கு கொண்டு விடக்கூடிய அளவுக்கு சீட் ஷேரிங் பண்ணிட்டா இருபத்தொன்பதுல மோடியை கலத்தி விட்டுட்டு போயிடுவாரு. அதுக்கு தான் நாங்கள் எல்லா வலை பின்னியும் எல்லா இதையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். மோடி இருபத்தொன்பதுல இங்க அச்சீவ் பண்ணணும், ஒரு இருபத்தஞ்சு எம்பியாவது மோடி ஜெயிக்கணுங்கிறக்காக தான் நாங்கள் எங்க எல்லா எல்லா அரசியலையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, ஒருவேளை
வெளிப்படையாக சொல்லி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் பொய்யான தகவலோ ஒரு இட்டுக்கட்டிய தகவலோ நான் சொல்ல மாட்டேன்.
உங்களுக்கே தெரியும் எடப்பாடி எவ்வளோ டஃப் நெகோசியேட்டர்னு. இப்போ கடைசி நேரத்தில் இந்த ஷீட் டிமாண்டிங்காக கூட்டணி ஸ்பிளிட் ஆகுதுன்னா அது யாருக்கு பெரிய லாஸ்? ஏடிஎம்கேக்கா பிஜேபிக்கா?
லாஸ் ஆயிருவோம், மூணாவது போயிருவோங்கிற அச்சத்துல தான் பாராளுமன்ற தேர்தலிலே வராதவரை சீமான் சொல்றாருல, பாராளுமன்ற தேர்தல்னா பதினஞ்சு எம்பி சீட்டு ஜெயித்திருப்பீங்க, என்ன மோடியும் அண்ணாமலையும் சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு அச்சப்பட்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னார்ல, அந்த அச்சம் எடப்பாடிக்கு இருக்கும். அந்த அச்சம் எடப்பாடிக்கு இருக்கும். அதைத்தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். சீமான் இருநூற்றி பத்து நாளையும் தனிச்சு போட்டிங்கிறாரு, திருப்பரங்குன்றத்தில் அவருக்கு ஸ்டாண்ட் எடுத்தான் போறாரு, இண்டோ பாக் வாரில் அவருக்கு ஸ்டாண்ட் எடுத்தான் போறாரு. விஜய் மாதிரி ஸ்டாண்ட் இல்லாம எப்படி வேணாலும் எடப்பாடி கிட்ட நிக்கலாங்கிற லெவலில் சீமான் போல கிளாரிட்டியோட கிளியர் கட் ஸ்டாண்டா எடுத்துக்கிறாரு. வளவள குலகுலா வெண்டக்கா இது அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, ரெண்டும் கட்டான் ஸ்டாண்டு எல்லாம் விஜய் மாதிரி இல்லை சீமான். ஸோ அவர் தெளிவா ஸ்டாண்டு எடுத்துட்டு போனாலும் எடப்பாடி இதுல சான்ஸ் எடுக்க முடியாது.
இல்ல அப்போ விஜய்னு ஒரு ஆப்ஷன், பெரிய ஆப்ஷன் அவருக்கு மறுபடியும் ஓப்பன் ஆகும்ல.
விஜய் பல நிரூபிக்காதவர், திருநாவுக்கரசு பல நிரூபிக்காதவர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறாரு. விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சாரு, ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாப்புல. பவன் கல்யாண் பலத்தை நிரூபிச்சாரு, ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்றாப்புல. இவர் டால் டாக் பேசிக்கிட்டு எடப்பாடி கூட சேர்ந்தாருன்னா ஊழல் பெருச்சாளி, பச்சோந்தி, சந்தர்ப்பவாதி, பணத்தை வாங்கிக்கிட்டு எடப்பாடி கிட்ட வேலை போயிட்டான் அப்படின்னு சீமான் ஒத்தாடி அடிச்சு தூக்கி வீசுவாரு. அது மக்கள் அதை ஏத்துக்கிட்டான்னா இவன் சந்தர்ப்பவாதி தான், பச்சோந்தி தான், இது வியாபாரத்துக்கு வந்தான், ரஜினி அஜித் வந்து வியாபாரம் பண்ண விரும்பல, வியாபாரத்துக்கு வந்தாப்புல வியாபாரம் பண்ண போயிட்டாருன்னா விஜய்க்கு அந்த சிக்கலும் இருக்குல்ல.
ஓகே, இப்போ ஒருவேளை டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல பிஜேபி சீட் ஷேரிங்ல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா அண்ணாமலை அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆயிட்டாருன்னு புரிஞ்சுக்கலாமா? இது ஒரு ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டின் தான்.
அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி காம்ப்ரமைஸ் ஆயிர எடப்பாடி கிட்ட பாஜக காம்ப்ரமைஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் விஜய் ஆயுதமா நாங்க பயன்படுத்துறோம். விஜய் தனிச்சு நின்னா எம்ஜிஆர் தொண்டர்கள் வாக்க பிரிப்பாப்புல, பாஜக ஜெயிக்காது. அப்ப ஜெயிக்காத இடத்துக்குள்ள பலத்துக்குரிய சீட்டு வேணும்னு நாங்க கேட்கிறோம். ஸோ விஜயை எங்களுக்கு சாதகமா நாங்க பயன்படுத்துறோம். நாளைக்கும் விஜய் எங்களுக்கு சாதகமா பயன்படுத்துவோம். விஜய் மேல வன்மமா காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, எங்களுக்கு சாதகமா அந்த அவரை பயன்படுத்த முடியும்னா நாங்க பயன்படுத்திக்குவோம். No issues.
சீமானை மட்டும் குறிப்பிட்டு பேசல, அதிமுக பாஜக சேர்த்தே அவர் சொல்றாரு என்னோட ஃபோக்கஸ்ங்கிறது டிஎம்கே தான், ஸோ நான் டிஎம்கே மட்டும்தான் அட்டாக் பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் அவரோட வாதமா இருக்கு.
திமுக விட்ட வாதம்னு சொன்னா சீமானோட தான் நியாயம் இருக்கு. திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மாட்டேங்கிறது. பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதுதான் சீமான் எடுத்து பேசுறாரு, அண்ணாமலை இதை எடுத்து பேசினாரு. அப்போ இவர் திமுகவை அட்டாக் பண்றாருன்னு சொன்னா எடப்பாடி கூட ஒரு கூட்டணி வைக்கணுங்கிற ஆசையில தான் இருந்தாரு. எடப்பாடி கூட எப்போ எடப்பாடி அட்டாக் பண்ண வந்தாரு? எடப்பாடி மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி அண்ணாமலை பதினெட்டு எட்டை ப்ரொஜெக்ட் பண்ணா நம்ம மூணாவது போயிருவோங்கிற இதுல தான் அச்சப்பட்டு அவர் மூணாவது, அவர் ரெண்டாவது, அவருக்கு அணி மூணாவது பேருன்னு உள்ள வந்த பிறகுதான் நம்ம நம்மளை தூக்கி கடாசிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. பல நிரூபிக்காத நம்மளை மதிக்கல, பல நிரூபிக்காத ஒருத்தரால வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. திருநாவுக்கரசு அண்ணன் சொல்றது மாதிரி சிவாஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணல ஜானகிக்கு, வடிவேலு டிரான்ஸ்ஃபர் பண்ணல, ராதிகா டிரான்ஸ்ஃபர் பண்ணல, யாருமே டிரான்ஸ்ஃபர் பண்ணலன்னு சொல்லும்போது விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. பவன் கல்யாண் பலத்தை நிரூபிச்சாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. அப்போ இவர் இப்போ ஜீரோ பர்சன்டேஜ் தான். தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி தீபா ஜீரோ பர்சன்டேஜ் தான். பலன் நிரூபிக்காதவரால் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு அவர் வந்து பதினெட்டு விழுக்காடு பலன் நிரூபித்த என்டிஏ கூட, அல்லது பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு பலம் நிரூபித்த பிஜேபி கூட அவர் கூட்டணி போயிட்டாரு.
பிஜேபி
அப்போ நிரூபிக்காத தன்னை எடப்பாடி தூர தூக்கி போட்டுட்டாருன்னு சொல்லும் போதுதான் அண்ணா திமுக நிலைமை கீழே போயிட்டுன்னு அவர் வர்றாரு.
இல்லை, எனக்கு இங்கே தான் ஒரு
என்ன கீழே போயிடுச்சு? பாஜகவோட கூட்டணி போறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியலையா? அதை இன்னொன்னு சீமான் மேல அவருக்குள்ள வன்மை என்னன்னா, களத்துல அவர் புதுச்சேரி போறாரு. புதுச்சேரியில அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியே எழுபத்தி நாலுல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த கட்சியே சீமான் வந்து மூணாவது தள்ளிட்டாரு. அப்போ பொதுவா அதிமுக நிலைமை மோசமா இருக்குன்னு தமிழ்நாட்டுல எடப்பாடி பாஜக கூட போனதுனால சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு இதை தின்றால் பல் கூசுங்கிற பாணியில அதிமுக குறை சொன்னவர். எது அதே அதிமுக புதுச்சேரியில் நாலாவது போன இடத்துல சீமானுக்கு அதுல ஒரு கிரெடிட் இருக்குனால சீமான் போல உள்ள வைத்தறிச்சல்ல அதை பேசாம போயிட்டாரு. நாம இவரை பற்றி சொல்றதெல்லாம் தரவுகளோட சொல்றேன். அவர் சொல்றதெல்லாம் சும்மா கிளைம், என்ன வேணாலும் கிளைம் பண்ணிட்டு இருக்கலாம், யார் வேணாலும் கிளைம் பண்ணிட்டு இருக்கலாம். அவரை நான் இன்னைக்கு ஜீரோன்னு சொல்லலாம், அவருக்கு பலம் இல்லைன்னு சொல்றேன், அவருக்கு எனக்கு பெரிய பலம் இருக்குன்னு சொல்லலாம். அது ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆணையம் தான் உண்மை, மக்கள் தான் தேர்தல் ஆணையம் மூலமா அந்த உண்மையை சொல்லலாம். ஸோ கிளைம் பண்றது என்ன வேணாலும் கிளைம் பண்ணலாம். அதுலேயும் உங்கள்கிட்ட ரெட்டை வேடம் இருக்குது, கபட நாடகம் இருக்குது, உள்ளொன்று வச்சு புறமொன்று பேசுறீங்க. பாஜக கூட எடப்பாடி போறது காரணமே சீமான அண்ணாமலை மோடி சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கிறதுல அவர் போனதும் உங்களுக்கு வந்து கையேறு நிலைமையில வேற கூட்டணி எதிர்பார்த்தீங்க, பல நிரூபிக்காமலே சீட்டு தருவான்னு எதிர்பார்த்தீங்க. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள அவரை பேசுனீங்க. இப்ப உங்களுக்கு உள்ள சூழ்நிலையில கடை விரித்தேன் கொள்வார்கள்னு உங்களை கூட்டணிக்கு ஆள் சேர்த்தீங்க. பலம் நிரூபிக்காமலே உங்க கூட கூட்டணிக்கு ஆள் சேர்த்தீங்க. சீமான் சொன்னாப்பில, தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், பலம் நிரூபிச்ச விஜயகாந்தாவது மக்கள் நல கூட்டணி ஒன்று ஆரம்பிச்சாரு, பலம் நிரூபிக்காதவங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கிறத சீமான் தெளிவா சொன்னாரு. சீமான் சொன்னது இன்னைக்கு நடக்குது. நீங்க சும்மா வெத்து கிளைமு, ஏற்கனவே உங்க கிளைம் எல்லாம் ஊதி பறக்கக்கூடிய பலூன், அதுல ஊசி வச்சு குத்தி நம்ம அதுல காத்து போக வச்சுட்டோம். காங்கிரஸுக்கும் உங்களுக்கும் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு நீங்க ராகுல் காந்திக்கெல்லாம் ஆதரவா பேசுனீங்க. இப்ப இந்த கேஸ்ல விடுதலை ஆனதும் உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு, ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு, ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டார். மூணு தடவை சொல்றோம்னா மோடி காங்கிரஸ் ஐசோலேட் பண்ணுங்கிற ஸ்ட்ராட்டஜியை எடுத்ததுமே ராகுல் காந்தி வந்து ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு. இனிமேல் அந்த அந்த கதை ஓடாது, அந்த ரீலை விட முடியாது. இப்போ நீங்க இந்த வழக்குல சார்ஜ் ஷீட் போட முடியாதுன்னு சொன்னதுக்கு ஸ்டாலின் அதை ராகுல் காந்திக்கும் சோனியாவுக்கும் ஆதரவா அறிக்கை விட்டுருக்காரு. நீங்க அதுல எதுவுமே பேசல. ஏன்னா நீங்க வச்ச உங்களை வந்து பல நிரூபிக்காதவங்களை ராகுல் காந்தி வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. மோடியோட அரசியல்ல ஸ்டாலின் சரண்டர் ஆகலைன்னா நம்ம தமிழ்நாட்டிலே ஒண்ணும் இல்லாம போயிருவோம், தமிழ்நாட்டில் நமக்கு நாற்பது சீட்டு கிட்ட வருது, அதை காங்கிரஸ் ஐசோலேட் பண்ணுங்கிற வீகத்துல மோடி காலி பண்ணிடுவான்னு தெரிஞ்சதும் நீங்க இப்போ வந்து ராகுலை பற்றிய இந்த அறிக்கை பற்றி ஏதோ சொன்னல. அப்ப இதுவரை நீங்க கட்டுக்கதையா பொய்யா நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு ஸ்டாலின் இவர் விஜய் சீஃப் மினிஸ்டர், காங்கிரஸுக்கு நூத்தி பதினேழு விஜய்க்கு நூத்தி பதினேழுன்னு பொய்யா புரட்டா பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு நீங்க கதை விட்டுட்டு இருந்தீங்க. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னும், மோடி திட்டப்படி ஐசோலேட் காங்கிரஸ்ங்கிற திட்டப்படி ஐசோலேட் ஆனால் நாற்பது சீட்டு போச்சு, இந்தியாவிலே நம்ம அடிபட்டு போவோம்னு ராகுல் காந்தி ஸ்டாலின்டே சரண்டர் ஆயிட்டாரு. ஸோ சரண்டர் ஆன பிறகு இப்போ ராகுல் காந்தியை வச்சு உங்களுக்கு கதை விட முடியாதனால அதை நீங்க விட்டுட்டீங்க. செங்கோட்டையனை நீங்க சேர்த்தது செங்கோட்டையனும் எடப்பாடி நீக்கி ஒரு இருபத்தஞ்சு நாள் சும்மா தான் இருந்தார். நீங்களும் ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆகிற வரை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தீங்க. என்னைக்கு சரண்டர் ஆனார் ஆனாரோ அதுக்கு பிறகு இனிமேலும் உங்க நீங்க தினமலர்ல காங்கிரஸ் தவெக கூட்டணின்னு சொன்னா அந்த இடம் அசிங்கப்பட்டு போகும். மேலும் உங்க கூட்டணியை உங்களோட பொய்யான கற்பிதத்தை திருநாவுக்கரசு அண்ணன் தெளிவா பல நிரூபிக்காத ஒருத்தர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.